Church Bell Vasel Mission question and answers Tamil paper T N P S C Group four மாதிரி வினா விடை எபிசோட் நானூற்றி ஐம்பத்தாறு study program for Tamil paper. மாணவ செல்வங்களே, இந்த பகுதிகளை படிப்பதன் மூலம் நீங்கள் நிச்சயமாக அதிக எண் அதிக மதிப்பெண் எடுப்பதற்கு வழி இருக்கிறது. உண்மையிலேயே இதை ஆய்ந்து அறிந்து நல்ல நல்ல பகுதிகளாகத்தான் தந்து கொண்டிருக்கிறோம். இதை படிப்பதன் மூலம் உங்களுக்கு இருபத்தைந்து மார்க்கு, அவர்கள் இருநூற்றி ஐம்பது மார்க்கு எடுத்தால் பாஸ் என்று சொல்வதால் நீங்கள் தமிழ் பேப்பரில் கவனம் செலுத்த வேண்டும். முக்கியமாக இந்த மாதிரி கேள்விகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. கவனமுடன் கேட்டு அதை புரிந்து கொண்டு நினைவில் இரு நிறுத்திக் கொள்ளுங்கள். இதனுடைய பகுதியை டிஸ்கிரிப்ஷன் சைடில் அப்படியே தந்து விடுகிறோம். நீங்கள் திரும்ப திரும்ப வீடியோ பார்க்க வேண்டாம். ஒரு தடவை வாசித்துவிட்டு அதனை பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய முக்கியமான கேள்விகள் பதில்கள் பத்தாம் வகுப்பிலிருந்து இதிலிருந்து எடுக்கப்பட்ட முக்கிய கேள்விகளை இப்போது தர இருக்கிறோம். மன்றல் பொருள் தருக. மீனிங் என்ன? திருமணம். மன்றல் என்றால் திருமணம். அடிச்சுவடு பதில் நடந்து வந்த காலடி தடம். அகராதி விடை அகர முதல. தூவல் பொருள் தருக பேனா. மருள் பொருள் தருக மயக்கம். அவிர்தல் பொருள் தருக ஒளிர்தல். பூவா அர்த்தம் முழு நிலா. கங்குல் அர்த்தம் இரவு. கனலி அர்த்தம் சூரியன். எதிர்மறை சொல் தாருங்கள். பதினொன்று புயலுக்கு பின். இதற்கு எதிர்ப்பதம் புயலுக்கு முன். பெரியவரின் அமைதி எதிர்ப்பதம் சிறுவனின் அமைதி. அருகில் அமர்க. எதிர்மறை தொலைவில் அமர்க. மறைத்து காட்டு. எதிர்மறை வெளிப்படையாக காட்டு. பதினைந்து. கொடுத்து சிவந்த. எதிர்மறை கொடுக்காமல் சிவந்த. கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவுக்கு வலது பக்கத்தில் உள்ளது என கூறல். இது என்ன பதில் கூறலாம்? விடை சுட்டு. பதினேழு. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல். இதற்கு குறிப்பு என்ன? விடை மறை. இதன் விடை மறை. பதினெட்டாவது கே கேள்வி. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல். விடை நேர். பத்தொன்பது. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது. பதில் ஏவல். இருபது. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவுக்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது. பதில் வினா எதிர் வினாதல். வினா எதிர் வினாதல். இருபத்தொன்று. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றத்தை உரைப்பது. இதற்கு விடை உற்றது உரைத்தல். இருபத்தி ரெண்டு. நீ விளையாடவில்லையா என்ற வினாவுக்கு கால் வலிக்கும் என்று உரு உருவதை உரைப்பது. பதில் உருவுவது கூறல். இருபத்தி மூன்று. தாள் பொருள் தருக. நாக்கு. இருபத்தி நாலு. உழுவை பொருள் தருக. புலி. புலி. இருபத்தைந்து. அகவுதல் பொருள் தருக. அழைத்தல். இருபத்தாறு. ஏந்தெழில் பொருள் தருக. மிகுந்த அழகு. இருபத்தி ஏழு. அணிமை பொருள் தருக. அருகில். இருபத்தெட்டு. அசத்தட்டிக் கலைச்சொல் தருக. அழகியல்.
இருபத்தொம்போது ஆர்டிஃபேக்ட்ஸ் கலைச்சொல் தருக. கலைப்படைப்புகள். முப்பது டெர்மினாலஜி கலைச்சொல் தருக. கலைச்சொல். முப்பத்தொன்று மித் கலைச்சொல் தருக. தொன்மம். முப்பத்தி இரண்டாவது கேள்விக்கு ஐந்து மார்க் உண்டு. சிறப்பான பதில்கள் கீழே தரப்பட்டிருக்கின்றது. சிறந்த அமைச்சருக்கு உரிய இயல்புகள் எத்தனை? அந்த இயல்புகளை பற்றி திருவள்ளுவர் கூறும் அதனுடைய பகுதியிலிருந்து நீங்கள் விளக்கமாக தரணும். சிறந்த அமைச்சருக்கு உரிய இயல்புகள் என்ன, எத்தனை? ஐந்து. சிறந்த அமைச்சருக்கு இருக்க வேண்டிய இயல்புகள் திருக்குறளில் விளக்கப்பட்டுள்ளன. அவை கருவி அறிதல், காலமறிதல், செய்கை அறிதல், வன்கண்மை, குடிகாத்தல், கற்றறிதல், ஆள்வினை உடைமை, பிரித்தறிதல், பேணிக்கொள்ளுதல், பிரிந்தாரை கூட்டுதல், தெரிந்து செயல் வகை, ஒருதலைமை, அறம் அறிதல், சொல்லாற்றல், மதிநுட்பம், செயற்கை அறிந்திருந்தல், செயற்கை அறிந்திருத்தல், உலக நடைமுறை அறிதல், உறுதியுடையவராக இருத்தல். இதற்கு விளக்கமும் தேவையாக இருக்கிறது. நாம் இப்போது கீழே கொடுக்கிறோம். திருக்குறளில் அமைச்சு என்னும் அதிகாரத்தில் ஒரு சிறந்த அமைச்சருக்கு இருக்க வேண்டிய பல்வேறு இயல்புகள் விளக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் ஒருங்கே அமைய பெற்றவரே சிறந்த அமைச்சராக இருக்க முடியும். கருவி அறிதல். கல்வி அறி கருவி அறிதல்ங்கிறதில் பதில் எந்தெந்த கருவிகளை பயன்படுத்த வேண்டும் என்பதை அறிதல். காலமறிதல், சரியான நேரத்தில் செயல்பட வேண்டும். செய்கை அறிதல், செயல்களை எப்படி செய்ய வேண்டும் என்பதை அறிதல். வன்மை அறிதல். வன்மை அறிதல், வன்மை மன உறுதியுடன் இருத்தல். குடிகாத்தல், மக்களை காத்தல். கற்றறிதல், கற்று அதன் மூலம் அறிவை பெறுதல். ஆள்வினை உடைமை, விடாமுயற்சி உடையவராக இருத்தல். பிரித்தறிதல், பிரித்து அறியும் திறனுடையவராக இருத்தல். பேணிக்கொள்ளுதல், பிறரை அரவணைத்து செல்லுதல்.
பிரிந்தாரை கூட்டுதல், பிரிந்தவர்களை ஒன்று சேர்ப்பது. தெரிந்து செயல் வகை, எதை செய்ய வேண்டும் என்று நன்கு ஆராய்ந்து செயலாற்றுதல். ஒரு தலைமை, ஒரு செயலில் உறுதியாக இருத்தல். அறம் அறிதல், தர்மத்தை அறிந்து நடத்தல். சொல்லாற்றல், நன்கு பேசுதல். மதிநுட்பம், கூர்மையான புத்திசாலித்தனம். செயற்கை அறிந்திருத்தல், செயற்கை முறைகளை அறிதல். உலக நடைமுறை அறிதல், உலக நட்புகளை புரிந்து வைத்திருத்தல். உறுதியுடையவராக இருத்தல், மன உறுதியுடன் இருத்தல். இவை அனைத்தும் ஒருங்கே அமைய அமைய பெற்றவரே சிறந்த அமைச்சராக இருக்க முடியும். முப்பத்தி மூன்று. பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இரு இல்லை. மீண்டும் வாசிக்கிறோம் இந்த திருக்குறளை. பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருளல்லது இல்லை. பொருள் இதில் பயின்று வந்துள்ள அணி யாது? சொற்பொருள் பின் வருநிலை அணி. பொருள் இல்லாதவரை பொருளாக மாற்றுபவை பொருள்தான். இது திருக்குறள் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று ஒரு பகுதி. இது திருக்குறளில் பொருளாதாரம், சமூக மதிப்பு மற்றும் அதிகாரத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கிறது. ஒருவரை கவனிக்கத்தக்கவராய் ஆக்குபவை பணம் மட்டுமே. விளக்கம்: பொருள் இல்லாதவர் ஒரு பொருளாக மதிக்கப்படாமல் இகழப்படுவார். பொருள் செய்யும் ஒரு பொருளாக மதிக்கப்பட செய்யும் பொருள் பணம். செல்வம். இந்த குறளில் செல்வத்தின் மூலம் சமூகத்தில் ஒருவரின் மதிப்பை கூட்ட முடியும் என்பதை தெரிவிக்கின்றது. மு. வரதராசனார் விளக்கம்: ஒரு பொருளாக மதிக்கத்தகாதவரையும் மதிப்புடைய செய்வதாகிய பொருள் அல்லாமல் சிறப்புடைய பொருள் வேறு இல்லை. கலைஞர் மு. கருணாநிதி விளக்கம்: மதிக்கத்தகாதவர்களையும் மதிக்கக்கூடிய அளவுக்கு உயர்த்தி விடுவது அவர்களிடம் குவிந்துள்ள பணத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. சாலமோன் பாப்பையா விளக்கம்: தகுதி அற்றவரையும் கூட தகுதியுடையவராக ஆக்கிவிடும் தகுதி உடையது பணமே அன்றி வேறொன்றும் இல்லை. முப்பத்தி நாலு. குன்றேறி யானை போர் கண்டாட்டல் தன்னகை தன்கை தொன்று உண்டாக செய்வான். இதில் பயின்று வந்துள்ள அணி யாது? உவமையணி. தன் கையினிடத்தில் ஒரு தொகை பொருளை வைத்துக்கொண்டு யாரிடமும் நிதி உதவி பெறாத தேவையில்லாமல் தொழில் தொடங்குபவன் குன்றின் மேல் ஏறி நின்று அச்சம் சிறிதுமின்றி யானை போரை கண்டாற்போல் துன்பமின்றி இன்பமாக இருப்பான். குன்றின் மீதேறி யானை சண்டையை பொழுதுபோக்கிற்கு காண செல்கிறான் ஒருவன். கீழே நிலத்தில் நிகழும் யானை போரை பார்க்கும் அவனது உயிருக்கு ஒரு ஊறுபாடும் இல்லை. சண்டையும் தெளிவாக கண்டு இன்புறுகிறான். அதுபோல செல்வம் செழிப்புள்ளவன் ஒரு செயலை மேற்கொண்டால் அவனிடமுள்ள கைப்பொருள் அவனுக்கு பயன் ஈட்டி தரும் பொருள் கை இருப்பதால் எவ்வித மன இறுக்கமும் கொள்ள வேண்டியது இராது. மக்களே, சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.